டைரக்டர் lokesh kanagaraj உடைய இயக்கத்தில் இப்போது coolie படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இவருடைய அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இவர் வந்துட்டு lcu ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அதோடைய ஷூட்லாம் வந்து முடிஞ்சிருச்சாம். அண்ட் விஎஃப்எக்ஸ் ஒர்க் மட்டும் பெண்டிங்கில் இருக்காம். இந்த coolie திரைப்படத்தால் கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் அதை வந்து நான் செய்ய முடியல. ஸோ coolie ரிலீஸ்க்கு அப்புறமா அவருடைய இமீடியட் ஃபோக்கஸ் வந்து அந்த ஷார்ட் ஃபிலிமில் தான் இருக்குமாம். அண்ட் இந்த ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து விக்ரம் அண்ட் கைதி இந்த இரண்டு படங்களுடைய கனெக்ஷனாக இருக்குமாம். அண்ட் அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து பத்து நிமிடம் தானாம். அந்த ஒரு ஷார்ட் ஃபிலிம்காக ரசிகர்கள் இப்போ ரொம்ப ரொம்ப ஆவலாக காத்துக்கிட்டு இருக்காங்க. coolie படம் முடிஞ்சதுக்கப்புறம் இவருடைய அந்த ஷார்ட் ஃபிலிம் எப்போ வரும் அப்படின்றது தான் ரசிகர்களுடைய கேள்வியாகவும் இருக்குது, ரொம்பவே ஆர்வமாகவும் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் எவ்வளோ ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.